நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு உண்டான தன தானிய விருத்தி, அதாவது பண வருவாய்க்கு உண்டான குபேர யோகங்கள் பெறுகின்ற அம்சம் என்ன? ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், ஒரு கால் பிரச்சனை, ஒரு 2 லட்ச ரூபா, மூட்டு மாற்றுக்கு 2 லட்ச ரூபா, ஹார்ட்டில் ப்ராப்ளம் 3 லட்சம் 4 லட்சம். அப்போ இந்த மாதிரி இதுக்கு திடீர்னு பணம் அரசு மானியம் கவர்மெண்ட் 1000 1000 ரூபா கொடுக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 8ஆம் பாவம் தான். இப்போ இந்த காலகட்டத்துக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு பெண்கள் முன்னேற்றத்துக்காக கொடுக்குறது இதெல்லாம் இந்த 8ஆம் பாவம் தான் குறிக்கும். நிறைய பேர் விதவை பெண்களுக்கு இப்போ ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, சார் அவங்க விதவையாக இருக்கும், விதவை பெண்களுக்கு உண்டான 1000 ரூபா கவர்மெண்ட் வருவாய் அதிகரிக்க, பணத்தை வசீகரிக்க வாழ்வியல் ரீதியான பொருட்கள் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி கோயில் வழிபாடு பண்ணலாம்? முதல்ல விகட யோகமும் புத்தி கூர்மையுடைய மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக அந்த மிதுன ராசிக்கு ஒரு யூனிக்கான பலன் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் சிந்தனையால் மேலே மேலே வரக்கூடிய அம்சம் உண்டு. நாலேஜ், மூளையை பயன்படுத்துகிற விதங்கள் பார்க்க அசால்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் டக்குன்னு ஜட்ஜ் பண்ணுறது, யூகித்தல் சிறப்பாக இருக்கும். அதோட மொழி வன்மை, லாங்குவேஜ் ஸ்கில் சூப்பராக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படியாவது கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. தெரியாத ஊரில் கொண்டு போய் விட்டால் கூட அவங்க கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு உண்டான தன தானிய விருத்தி, அதாவது பண வருவாய்க்கு உண்டான குபேர யோகங்கள் பெறுகின்ற அம்சம் என்ன, அப்புறம் கடன்லேருந்து மீண்டு வருகிற அம்சம் என்ன. பொதுவாகவே கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறைய பேர்த்துக்கு கேட்டுட்ருக்காங்க. அப்போ நோயற்ற வாழ்வும் கடனற்ற வாழ்வும் ஒருத்தருக்கு சிறக்கும். அதுக்கு நான் வழிவகை பார்ப்போம். இப்போ மிதுனத்திலே பார்த்திங்கன்னா நட்சத்திர வகையில் போயிடலாம். திருவாதிரை, அப்புறம் மிருகசீரிசம் மற்றும் புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இந்த 3 நட்சத்திரத்துக்கு என்னென்ன வழிபாடு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருவோம். மீண்டும் லக்ன ரீதியாக, சந்திரன் ரீதியாக, தசாபுத்தி ரீதியாகங்கிறது அது ஜாதகம் பார்த்து கொடுக்காது. பட் இது பொதுவாக இந்த பலன் பலிக்குது. முதல்ல பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா இது தகவல் உறுதியாக பயன்படும். நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் பண்ணி அந்த சக்ஸஸ் பண்ண விஷயத்தை உங்களுக்கு அப்படி எசன்ஸாக ஷார்ட்டாக கொடுக்க போகிறேன். உறுதியாக பயன்படும். கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் பண வரவு ஸ்தானம்னு இருக்குங்க. 2ஆம் இடம், 5, 8, 11, இதெல்லாம் பண வரவு ஸ்தானங்கள். இதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பிளாக் ஆகுது. இப்போ ஒருத்தருக்கு 8ஆம் இடம் அவருக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மீதி 3 பாவத்தில் ஏதோ ஒரு வகை பணத்தை கொடுத்துரும். அப்போ அந்த ஒரு பாவம் தான் பிரச்சனையை கொடுக்கும்.
அப்போ இந்த வகையில் பணங்கள் வர வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே ஏதோ ஒருத்தருக்கு பண வருவாய் உண்டு, ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற தன்மை அப்படிங்கிறது அதுதான் முக்கியம். இப்போ கொடுக்க போகிற விஷயத்தில் பண வருவாய் பார்ப்போம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் இந்த காலகட்டத்துக்கு இந்த உலகத்துக்கு தேவைப்படுது. இது எதற்கு அப்படின்னா, தன் வாழ்கின்ற வாழ்க்கையில் கௌரவமாக, ஃபஸ்ட்டு அது முக்கியம், கௌரவமாக சொந்த பந்தங்கள் மதிக்கும் நிலையில் தன் குழந்தை மற்றும் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய. ஒரு குழந்தைகளுக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே, எப்படியாவது குழந்தைய படிக்க வச்சிரும் இல்லை படிச்சிரு அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி படிக்க வைக்கிறதுக்காக எல்லாரும் செலவு பண்ணிவிட்டு நல்லா படிக்கணும்னு பார்ப்பாங்க. நாலேஜ் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அப்போ படிக்கிறதுக்கு ஒரு அடிப்படை தேவை வருது. எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ், ஸ்போர்ட்ஸ் இல்லையா, எல்லாத்துக்கும் கொடுக்க அது தேவைப்படும். ஹெல்த், இந்த காலத்தில் சின்னதாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், ஒரு கால் பிரச்சனை ஒரு 2 லட்ச ரூபா, மூட்டு மாற்றுக்கு 2 லட்ச ரூபா, ஹார்ட்டில் ப்ராப்ளம் 3 லட்சம் 4 லட்சம். அப்போ இந்த மாதிரி இதுக்கு திடீர்னு பணம் வேணும் இல்லையா? அப்போ பணம்ங்கிறது முக்கியம். ரைட், பார்ப்போம். பொதுவாக ரெண்டாம் இடங்க கையிருப்பு பணம், பேங்க்கில் இருக்க பணத்தை குறிக்கும். அப்புறம் நகை, தன் வீட்டில் இருக்க நகையை குறிக்கும். அப்போ இந்த இது வலுவாக இருக்க இருக்க தன்னிடம் நகை சேரும், கையிருப்பு பணம் இருக்கும், சேமிப்பு நிற்குங்க. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி சேர இரண்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட இதை விருத்தி செய்யணும். இது ஜாதகம் பார்த்து சொல்கிறது, லக்ன ரீதியாக சந்திரன் ரீதியாக பொருந்தும், பட் தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சாம் பாவம் ஒருத்தருக்கு வகையான பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுக்கோங்களேன், இன்ட்யூஷன், உழைக்காத வருமானம் இன்ட்யூஷன் மூலம் வருது. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கும், லாட்ரி யோகமாக இருக்கும், வாடகை வருமானங்கள், வாடகையில் உழைக்க தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வட்டி வாங்குவாங்க இல்லையா, வட்டி வரை வகை வருமானங்கள், இதெல்லாம் அஞ்சாம் பாவம். ஹார்ட் ஒர்க்கே இருக்காது. அப்புறம் இந்த அது மாதிரி வரும். இதே எட்டாம் பாவம் ரீதியாக ஒருத்தருக்கு பணம் வரணும் அப்படின்னா இன்சூரன்ஸ், ஃபிக்ஸடு டெபாசிட், எல்ஐசி ரீதியாக, ஆர்டி ரீதியாக, பென்ஷன் வருமானம். இந்த காலத்தில் பென்ஷன் நிறைய கிடையாது, நிறுத்திட்டாங்க. பட் பென்ஷன் வகை வருமானம் இதைத்தான் குறிக்கும். டௌரி, மற்றவங்கள்ட்ட பணம் வருது இல்லையா, டௌரி வகை வருமானங்கள். அப்புறம் இதே இது ஒரு சிலருக்கு திருமண விவாகரத்தானதும் கணவன்கிட்ட கிடைக்கிற பணங்கள், அதெல்லாம் இந்த எட்டாம் பாவத்துக்கு கொடுக்கும். அரசு மானியம், கவர்மெண்ட் 1000 1000 ரூபா கொடுக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் பாவம் தான். இப்போ இந்த காலகட்டத்துக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு பெண்கள் முன்னேற்றத்துக்காக கொடுக்குறது, இதெல்லாம் இந்த எட்டாம் பாவம் தான் குறிக்கும். நிறைய பேர் விதவை பெண்களுக்கு, இப்போ ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, சார் அவங்க விதவையாக இருக்கும், விதவை பெண்களுக்கு உண்டான 1000 ரூபா கவர்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அம்மா கண்டிப்பாக கிடைக்குன்னு சொல்லிட்டு நானே ரெஃபர் பண்ணி டேரெக்டாக அவங்க வாங்கி கொடுத்தேன். அப்போ அந்த மாதிரி விதவை பெண்கள் கிடைக்கக்கூடிய பணம், வயதானவங்களுக்கு முதியோர் கிடைக்கல எட்டாம் பாவம் தான், அது ரொம்ப நல்லாயிருக்கும். ரைட். 11ஆம் பாவம் எல்லா வகைக்குண்டான பலனும் இந்த 11ஆம் பாவம். இப்போ இத்தனை தன்மைகள் பார்க்குறதுக்கு லக்னம் தசாபுக்தி தேவை. ரைட். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறதுக்கு ராசி இருந்தாலே பலன் வந்துடும்.
இப்போ உங்கள் ராசியை பார்ப்போமே. இப்போ மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன பரிகாரங்கள், கோயில் குளங்கள், வீட்டில் செய்ய பலன்கள் செஞ்சால் டக்குன்னு பணம் வந்துடும். முதல்ல இந்த இவங்களுக்கு கோயில் ரீதியான பரிகாரம் வந்துன்னா சங்கமேஸ்வரர் வழிபாடு. பவானி கூடுதுறை அருகில் உள்ள சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு வாழ்வில் ஒரு முறையாக சென்று பண நெருக்கடி இருக்கும்போது சென்று வழிபாடு பண்ண நிச்சயமாக பெரும் பணம் வரும். இப்போ ப்ரொமோஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும் சார், பணம் அதிகரிக்கும்னு சொன்னவங்களுக்கு இங்கே தான் அனுப்பப்பட்டது. ஒருத்தங்களுக்கு பணம் என் பணம் மாட்டிக்கிச்சு, வரவே இல்லை சார், கிடைக்குமான்னு தெரில, எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாலே போதும் நான் மீண்டுருவேன், அவங்களுக்கு சொல்லப்பட்டது இது. அப்போ அந்த கோயில் குளங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் போகலாம். அடுத்து சங்கு பூஜை பார்க்குறதுங்க. பொதுவாகவே சங்கு பூஜை, சங்கு வைக்கிறது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நிறைய பழைய காலத்து வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசலுக்கு கீழே சங்கு வச்சுருப்பாங்க. வாசலுக்கு தலை வாசலுக்கு முன்னாடி சங்கு தொங்க விட்டுருப்பாங்க. படிகார கற்கள் தானே சங்கு இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஒன்று வாசலுக்கு தலைவாசலுக்கு கீழே சங்கு பதிக்கணும். சரி, அது பராமரிப்பு பணி நிறைய இடித்து கட்டுற பண்ணும்போது பார்த்துக்கலாம், இப்போ பண்ண முடியாது அப்படின்னா ஒன்றுமே இல்லை, திருஷ்டி கயிறோட சங்கு வைக்கும், சங்கு வாங்கி வைங்க. 27 வகை சங்குகள், சின்ன சங்காக இருக்கும், 27 சங்கு. இந்த ராமேஸ்வரம் இதெல்லாம் ஒரு ரூபா 1.5 ரூபாய்க்கு வேறு தான் வரும். அதை சுத்தமாக கழுவி தண்ணீர், பால், மஞ்சள், திருநீரில் விபூதியில் கழுவி சுத்தமாக அதிலிருந்து தண்ணி அழுக்கெல்லாம் எடுத்து தண்ணி ஃபுல்லு எடுத்துட்டு அதை பச்சரிசி, மஞ்சள் கலந்த பச்சரிசியில் பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பணம் வரும். வரலைன்னா சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை நான் கொடுத்த பரிகாரம் சக்ஸஸ். மிதுனராசிக்காரங்களுக்கு இது நிச்சயமாக நடந்தே தீரும். அடுத்து இவங்களுக்கு கோயில் பரிகாரங்கள், வீட்டு அருகில் கோயில் கூட ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு அடிப்பட்டது. ஜலகண்டேஸ்வரர் ஒருத்தருக்கு மட்டும் ஹார்ட் ஆப்ரேஷன் பணம் இல்லைன்னு சொன்னார். அவருக்கு இருதயலீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. கடகலீஸ்வரர் அப்படி, கடக ஈஸ்வரர், கடகலீஸ்வரர், இந்த கோயிலெலாம் இருக்குங்க. இந்த கோயிலெலாம் அற்புதம். இந்த மாதிரி வித்தைகள் இந்த மாதிரி போனால் பணமே வரும், உடல் உபாதைக்கு வரும். சரி, இது அடுத்த டாப்பிக்காக போகிறனால இதை ஃபஸ்ட்டு இந்த வகையில் பண்ணிக்கலாம். அப்போ இந்த இதுக்கு எத்தனை பரிகாரங்க பாருங்கள். இந்த பணம் வருவாய் சங்கு, சங்கு சம்பந்தப்பட்டது, சங்கமேஸ்வரர் வழிபாடு, இதெல்லாம் உறுதியாக வேலை செய்யும். இது மாற்று கருத்தே இல்லை. ரைட், இப்போ கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் சொல்லிட்டு போவோம். முதல்ல மிருகசீரிசம் என்ற நட்சத்திரம். இவங்க இதில் 2 பாதம் இருக்குது. இவங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்க, பணத்தை வசீகரிக்க வாழ்வியல் ரீதியான பொருட்கள் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி கோயில் வழிபாடு பண்ணலாம். முதல்ல இவங்க சிவன் சம்மந்தப்பட்ட வழிபாடு. ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா தரிசனம் மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவன் வழிபாடு செய்ய செய்ய உறுதியாக பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இது மாதத்துக்கு ஒரு டைம் தானே வரப்போகுது.
அப்போ பொதுவாகவே சிவன் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறந்தது. நிச்சயமாக மீண்டு வந்துடுவாங்க. இது தவறாமல் செய்ய வேண்டிய அம்சம் உண்டு. ரைட். இவங்க கையில் ஒரு சில பிரேஸ்லெட்டாகவோ கழுத்துலேயோ இல்லை பர்ஸ்லையோ லேடிஸ் ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தக்கூடியது பார்த்திங்கன்னா செங்காலி, கருங்காலி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது செங்காலி சம்மந்தப்பட்ட ஒரு மாலை இல்லை சம்மந்தப்பட்ட ஒரு பொம்மை. இதை வைத்து பர்ஸில் வச்சுட்டாலும் சரி, கண்ணுக்கு தட்டுப்பட்டுட்டே இருந்தாலும் நிச்சயமாக பணத்தை வசீகரம் செய்து கொடுத்து விடும். இது மிருகசீரிடத்துக்கு இது பண்ணிவிட்டு மாற்றத்தை பார்ப்போம். ரைட். இப்போ திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கு பண வருவாயை ஈர்க்கும் வழிவகைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இவங்க வழிபட வேண்டியது பார்த்திங்கன்னா சாமுண்டி வழிபாடு. சாமுண்டி அப்படிங்கிற பெண் தெய்வம் இது மைசூர் அருகில் இருக்குது. அங்கே ஒரு டைம் போயிட்டு வரலாம். இல்லை அது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்கள் வச்சு வீட்டிலே பூஜை செய்யலாம். சாமுண்டீஸ்வரி வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக வரும். ராமர் படங்கள் வச்சு வழிபாடு பண்ண, ராமரை வழிபாட ஸ்ரீராம ஜெயம் எழுதினாலே போதும். இதெல்லாம் இவங்களுக்கு பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. இவங்களுக்கு சிம்பிளாக ஒருத்தன் கிறிஸ்டின்காரங்களுக்கு கொடுத்த பரிகாரம், அவங்க திருவாதிரை நட்சத்திரம், அவங்க இந்த கோயிலெல்லாம் போக முடியாத சூழ்நிலை வரும்போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, வீட்டில் வாஸ்து மூங்கில் வாங்கி வைங்க. நல்லா பாருங்கள். வாழ்வியல் பரிகாரம் ஆண் எல்லாத்துக்கும் வாஸ்து மூங்கில் வாங்கி வீட்டில் வைப்பது. அப்போ மூங்கில் சம்மந்தப்பட்ட ஒரு கூடை, சேரு, மூங்கில் கூடை. நான் மூங்கில் ஊஞ்சல் போட சொன்னேன். அவங்க குழந்தை ஊஞ்சல் கேட்குதுனாங்க, மூங்கில் கூடை போடுங்க. மூங்கில் வைத்த பெரம்புனாங்க, அது குறிப்பாக மூங்கிலால் செய்யப்பட்ட இதெல்லாம் வரணும்னு சொல்லி போட விட்டது. அப்போ இதெல்லாம் பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வேறு திருவாதிரைக்கு இதை செஞ்சுட்டு சக்ஸஸ் சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசத்துக்கு வசியம் செய்ய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ டக்குன்னு எனக்கு நினைவில் இருக்கக்கூடிய அம்சத்தை ஒரு 4-5 சொல்கிறேன். அப்போ இவங்களுக்கு குறிப்பாக குச்சனூர் வழிபாடு, சனீஸ்வரர் கோயிலுக்கு இருக்கு இல்லையா, அங்கே இது தேனி மாவட்டத்து அருகில் இருக்கும் குச்சனூர் என்ற ஒரு ஸ்தலத்துக்கு சென்று வர வர நிச்சயமாக இவங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அதில் இவங்க குறிப்பாக இவங்களுக்கு உண்டான ஒரு ஆடு சம்மந்தப்பட்டது. ஆடு அப்படின்னா என்ன வரும்னா பெண் ஆடு, அந்த மாதிரி ஆடுகள் தன் குட்டிகளோடு இருக்கிற அது சம்மந்தப்பட்ட படங்கள் இதெல்லாம் வச்சுக்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு வேலை செய்கிறது. அப்போ ஒருத்தருக்கு எப்படிலாம் வேலை செய்து பாருங்கள். அடுத்தது இந்த புனர்பூச மகேஸ்வரி, அம்பாள் பேர் மகேஸ்வரின்னு இருக்கும். நிறைய கோயில்கள் இருக்குங்க. இப்போ கோயில் பின்னாடி பார்த்திங்கன்னா அம்பாள்லாம் இருக்கும், கண்டுக்கவே மாட்டோம். அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க, ஆஹா நம்ம நட்சத்திரத்துக்காரங்க வராங்க, நம்ம கூப்பிடலையேங்கிற மாதிரி. பேச்சியம்மன், சப்த கன்னிகள், சாமுண்டீஸ்வரி, கௌமாரி, இது மாதிரி வரிசையாக இருக்கும். அதில் நீங்கள் கும்பிட வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட அம்மன் தான். அப்போ உங்களுக்கு இந்த அம்பாள் நிச்சயமாக நிறைய கோயிலில் இருக்குது.
மகேஸ்வரி. இதை உறுதியாக இந்த அம்பாளை கும்பிட்டுட்டு வழிபாடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வெல்லுவீங்க. அடுத்து கடனை அடைக்க வழிபாடுகள், கடன் அடைக்க பரிகாரங்கள் என்ன? இந்த கடன் சம்மந்தப்பட்டது அடைச்சி மீண்டு வரும். அதாவது சொத்து சுகம் இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் கடன் இல்லாமல் இருந்தால் நல்லது. அப்போ இது கடன்லேருந்து நிறைய பேர் கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய, கடன்லேருந்து மீண்டு வர உங்களுக்கு செவ்வாய் என்ற ஒரு பிளானட் உதவி செஞ்சால் நிச்சயமாக கடன் மீண்டு வந்துடுவீங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி அவர் தான், கடனை கொடுக்கும் அவர் தான், விடுவிக்கும் அவர் தான். பொதுவாகவே மிதுன ராசிக்காரன் கடன்லேருந்து மீண்டு வந்துடுவாங்க. இது இயற்கையான தன்மை. ஒரு சில லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நிறைய பேர். இருப்பினும் இன்னும் வேகப்படுத்த விரைவுபடுத்த ஒரு சில கடன் வந்து மீண்டு வர பரிகாரங்கள் இருக்குது. திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு சென்று வந்தோன்னா கடன் அடையும், இல்லை கடன் வேணாலும் கிடைக்கும். ரெண்டுமே இவர் தான். கடன் அடைக்கவும் இவர் தான், கடன் கொடுக்கவும் இவர் தான். வழிபாடு செஞ்சுட்டு வந்தோடனே டக்குன்னு நடந்துடும். அப்புறம் இவங்களுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா கையில் ஒரு பவளம் சம்மந்தப்பட்ட மோதிரமோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். பவில மோதிரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தப்படுத்த இவங்களுக்கு இன்னும் வேகப்படுத்தும். இவங்களுக்கு நான் இன்னொன்று கொடுத்தது என்னென்னா பழனி முருகர் வழிபாடு. பழனிக்கு போயிட்டு வந்தாலே தொழில் யோகம், தன யோகம், கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய அம்சங்கள், செல்வ செழிப்பு உண்டு. இப்போ வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் மிதுன ராசிக்கு என்னென்னா, கல்யாணம், அதாவது தாலி கட்டுற நிகழ்வை பார்க்கணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா ஃபங்க்ஷன் கரெக்டாக அந்த தாலி கழுத்தில் ஏறும் நிகழ்வு. இப்போ மற்ற மதம் பிற மதத்துக்கு போனால் கூட அவங்களுக்கும் கிறிஸ்டின்காரங்கன்னா மோதிரம் மாற்றுறது, அந்த திருமணம் அப்படிங்கிற நிகழ்வை பார்க்க வேண்டியது இந்த மிதுன ராசிக்கு. அதெல்லாம் பண்ணி பாருங்கள், சூப்பராக மீண்டு வருவீங்க. சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து, தசாபுத்தி ரீதியாக பலன்கள் பார்த்து துல்லியமாக பலன்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.